ஸோ வணக்கம் மக்களே, and welcome back to Mister Gaming with Sarwesh. இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா God of war four அப்படின்ற தமிழ் கேம் பிளே தான் பார்க்க போகிறோம். தமிழில் தான் ஆல்ரெடி நான் பேசுவேன், அதனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஓவராக வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். எடிட்டு தம்பி என்றோ போடுப்பா. கொஞ்சம் கிராஃபிக்ஸ் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இது எனக்கு தெரிஞ்சு அவரோட ஒய்ஃபோட கை தடமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் காட் ஆஃப் வாரும் பார்த்ததில்ல. இது முன்னாடி காட் ஆஃப் வார் ஒன்று டூ த்ரீ அது மாதிரி எதுவும் விளையாடினதில்ல. ஆ ஏன்னா இல்லை இல்லை டூ விளையாடிருக்கேன். எதுலன்னு கே பிஎஸ் டூவில். அது வந்து எப்படி எனக்கு ரெக்கார்ட் பண்ணுறதுன்னு தெரியல, அதனால் அது போட முடில. ஓகே, நெக்ஸ்ட் என்ன கொடுக்குறாங்க? வெட்டணுமா? சரி ஓகே, நமக்கு தேவையில்லாத நம்ம வெட்டிட்டு போவோம். எதுக்காக வெட்டுறாரு? ஓ, அவங்க மனைவி ஞாபகம் கூட இவருக்கு இருக்கக்கூடாதுன்னு வெட்டுறாருன்னு நினைக்கிறேன். Okay, no problem. இதில் கூட நமக்கு ஒரு பையன் இருக்கான். லைட்டாக ரோ லைட்டாக இல்லை, ஒரு ஓவர் கோல்டு. ஒரே ஒரு ஜூஸ் தாங்க குடித்தேன், ரொம்ப நாளாக குடிக்காமல் இருந்தேன். ஒரு ஜூஸ் குடித்தா உடனே சளி பிடிச்சிக்கிச்சு. ஓ, உங்களுக்கே தெரியும் கொர க அப்படின்னு இருக்கும். ஓகே, நான் புது புது ரேப்லாம் கற்றுன்னு வந்திருக்கேன், அது நடுவில் கேம் பிளேயில் பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ண, இவர் பேர் சொல்லவே மறந்துட்டேன். இவர் பேர் கிரேட்டோஸ், உங்களுக்கே தெரியும், நான் சொல்கிறேன் இருந்தாலும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன கயிறை பார்க்குறாரு அப்படின்னு அழுவார். நான் கலாய்க்க எதுவும் சொல்ல மக்களே, கிரேட்டோஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஃப்ரெண்டு வந்து என் ஃப்ரெண்டு இந்த கேம் ப்ளே பண்ணும்போது பக்கத்தில் தான் உட்காந்துருந்தான். ஏய் யார்ரா இவரு, கட்டப்பா மாதிரியே இருக்காரு, நீ எப்படி பா அடி Kattappa நீ தானே பாகுபலியை கொன்ன அப்படின்ற சீனை சொன்னான்.
I found some.
நான் உடனே சொன்னேன், இல்லைடா அவர் கிரேட்டோஸ்டா அப்படின்னேன். வாய்ஸ் ஓவர் அவனையும் கூப்பிட்டு இருக்கலான்னு பார்த்தேன், நாய் ஓடி போயிடுச்சு. ம் ஓகே, என்ன இப்போ வந்துட்டு போன நம்ம பையன் பார்த்துக்கோங்க, அவர் தான் நம்ம பையன். அவங்க தச்சி அவர் தான் இல்லை, அவன் தான் என் பையன். ம் ஓகே, நெக்ஸ்ட்டு நான் கட்டையை தூக்கிறது தான். ஓகே, கட்டையை தூக்கி போய் எங்கே வைக்கணும்? இப்பயாச்சும் கண்ட்ரோல் தாங்களேன். இதில் ஸ்டோரி இது மாதிரி கட் சீன்ஸு ரொம்ப ஓவராக போகும் மக்களே, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஓகே, அதுதான் இப்போ தான் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அடிதடி வெட்டு குத்து அதெல்லாம் இல்லையாயா? யா, கிரேட்டோஸு டூவில் பார்த்த மாதிரி இல்லைங்க, ரொம்ப வயசாயிடுச்சு.
Still want me to tie it to the boat?
ஆமாம், மனுஷனாலே வயசாகுது தான். ஆனால் இவர் வந்து இம்மோர்டலில், எனக்கு தெரிஞ்சு இம்மோர்டல் தான், சாவா வரம் பெற்றவர். ஆமாம், இது ஜிடிஏ ஃபோரா? சி ஜிடிஏன்ற God of War four five five வந்துருச்சா? ஆமாம் வந்துருச்சு, காட் ஆஃப் ராக்னராக். ஓகே, சிக்ஸோட நம்ம கிரேட்டோஸோட கதை முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன கதைன்னு பார்ப்போம்.
ஓகே, நம்ம பையன் நமக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக தான் இருக்கான்.
That is enough.
ஓகே, எல்லாம் பண்ணுறான். இப்போ போட்டு கண்ட்ரோல் கொடுத்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன், பார்க்கலாம். Okay, the story, the marked trees, the journey, the marked trees. Okay, இங்கேருந்து நம்மளோட ஃபஸ்ட்டு ஜேர்னி, அதாவது ஃபஸ்ட் பார்ட் தொடங்குது.
Father?
What?
Okay, வா, போட்டு ரொம்ப ஆனால் இவர் என்னதான் வயசாயிருந்தாலும் அந்த பலம் மட்டும் அவர் விட்டு போகலங்க.
Did something change? The forest feels different.
செம்ம பலம் இவர்.
Everything is different, boy.
Okay, N friend கேட்குறான், இது நீயாடா இவ்வளோ ஸ்பீடாக
Try not to dwell on it.
Yes, sir.
ஓட்டுறேன்ட்டு. ஆமாம் அப்படின்னா, எங்கே விடுன்னா விட்டேன். ஆ, நீ பெரிய ஆள் தான்டா அப்படின்ட்டான். சரி, அதுக்கப்புறம் நானும் ஓட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பி கொடுத்தா, ஓ சூப்பராக இருக்குங்க. இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சு. ஓகே, இந்த கேம் அப்பயே ஆடி இருப்பேன்னா, ஆனால் இப்போ தான் கொஞ்சம் டைம் கிடச்சிது. எல்லாமே ரொம்ப கஷ்டமாக போயின்னு இருக்கு மக்களே. படிக்கணும், அதை விட்டு வந்தால் டியூஷன் போகணும், எல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது தான் ஒரு கட்டத்தில். நடக்க ஆ என்ன நடந்தாலும், ஐயோ நான் வேற ஒரு பாட்டு பாடுறேன். அது என்னது, சி எதுவாக இருந்தாலும் அது அதான் என்னது அது, ஹாப்பியாக இருங்க லைஃப்பில். லைஃப் என்ன, ஐயோ குட்டி ஸ்டோரி, life is a குட்டி story, pay attention, listen to me, take இட்டா. அதெல்லாம் தெரில, தப்பாக நினச்சிக்காதீங்க, தெரிஞ்ச பாட்டு வந்துட்டேன். இதெல்லாம் நான்லாம் சின்ன வயசில் அப்படியே எழுதின்னு போய் படித்து பா பார்ப்பேன் மக்களே. திருப்பி என்னை சின்ன பையனாக மாற சொன்னாங்கன்னா நான்லாம் கண்ணை மூடின்னு ஒரு செகண்டில் ஆ ஓகேன்றுவேன்.
That was the last.
Okay, வெட்டுறாரு. அவங்க பையன் எங்கேயோ போகிறாரு. எனக்கு ரியலாக ஸ்டோரி தெரியாது மக்களே. நான் கேம் ப்ளே பண்ண வந்தேன். நான் வீடியோ பார்த்துருக்கலாம். சரி, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் இப்படி பண்ணுறேன். நெக்ஸ்ட்டில் நான் கதை சொல்லுறேன். நெக்ஸ்ட்டு பார்ட் பார்ட் டூவில் சொல்கிறேன். ஓகே. ஓ, அவங்க அம்மாவை ஐயோ இன்னும் புதைக்கலையா? யோ எப்போ இறந்து போனாங்கன்னு தெரியலையே. ஓகே, மெழுகுவர்த்தி எடுத்துன்னு போய் எரிக்க போகிறானே நான் அப்படியே இல்லை, அப்படிலாம் எந்த பையனும் பண்ண மாட்டான். ஓ, பக்கத்தில் இருக்க கேண்டிலை பற்ற வைக்கிறான்.
Oh, there do I see my mother.
செம்ம கோல்டு மக்களே, எனக்கு சத்தியமாக முடியல.
Oh, there do I see my father.
எப்படி தான் நானே வாய்ஸ் ஓவர் போடுறேன்னு எனக்கே தெரில. செம்ம செம்மையாக இருக்குது மக்களே. இப்போதைக்கு ஸ்டோரி நல்லா போகுது.
Oh, there do they call to me.
இன்னும் சண்டைலாம் கொடுத்தா இன்னும் பெஸ்ட்டாக போகும். நான் வந்து காட் ஆஃப் வார் டூவில் வந்து அந்த ஐஸ் கட்டி எண்ணெய் போய் நம்ம ஏதோ ஒன்று எடுப்போமே, என்னன்னு மறந்துட்டேன்.
Oh, there do they call to me.
இந்த ஐஸ் கட்டி எண்ணெய் போகிறது தான். அந்த ஐஸ் கட்டி ஏதோ ஒன்று இருக்கும், அதில் போய் ரெண்டு டப்பா ரெண்டு பொட்டியை திறந்து அதை ஓப்பன் பண்ணுறது அதுதான்.
Oh, there do they call to me.
அழுகுறோம், நமக்கே கண்ணெல்லாம் கலங்குது மக்களே.
Oh, there do they call to me. Oh, there do they call to me.
எல்லாம் ப்ரேயர் பண்ணுங்க அவங்க அம்மா திருப்பி வரணுன்ட்டு. ஐயோ அம்மா, யார் அது? ஓ, கிரேட்டோஸ் தானா? ஒரு மக் ஒரு நிமிஷத்தில் அவர் வந்து வில்லமாய் நம்ம காமிச்சாங்க செம்ம பயங்கரமாக. உன்னைய கண்ணை தொடைக்கிறான். ஓகே, இது நல்ல Graphics இருக்குன்னா கிராஃபிக்ஸ் இருக்குன்னு போடுங்க, இல்லைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம ஏற்றலாம்.
She's ready.
எனக்கு தெரிஞ்சு கிராஃபிக்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது, உங்கள் கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன? சீக்கிரம். ஓ, தூக்கின்னு போகிறாரு. எங்க உயிரோட வர வைக்க போகிறாரா என்ன?
Find your way home.
ஐயோ, என்ன பேசுகிறாருன்னு கேட்கல, சவுண்டும் ஒன்றும் கேட்கல.
You are free.
உங்களுக்கு நல்லா கேட்கும். என்ன சொன்னாருன்னு கேட்டுச்சா? இல்லை இல்லை, நான் பேசியிருந்தேன், அதனால தான் உங்களுக்கு கேட்டிருக்காது, கேட்க வாய்ப்பு இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னா ஒன்றும் இல்லை. ஓ, இப்போதான் புரியுது. அவங்க ஒய்ஃப் வச்ச கைரேகை மரத்தையே வெட்டின்னு வந்து அவங்கள எரிக்க போகிறாங்க. இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு பிஜிஎம் செம்மையாக இருக்குது. அப்படியே நான் சைலண்ட்டாக இருக்கேன், நீங்கள் கேளுங்க.
I'm sorry.
Squeeze. This knife was hers. That's yours.
What are we hunting?
Okay, நம்ம பையன் வந்து வில்லம்பு ஏற்றணுன்ட்டா.
You are hunting deer.
இப்போ நம்ம ஒரு வேட்டைக்கு போகிறோம். என்ன வேட்டைனா எனக்கும் தெரியாது.
Which way?
Okay,
In the direction of deer.
Okay, uh, this way.
Okay, கண்ட்ரோல்ஸை நம்மகிட்ட கொடுத்துட்டாங்கள். ஓகே, ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ என்னது அதே தான் the marked trees journey. Okay, ah
Father, why are we doing this now?
ஈஸியாக இருக்குது மக்களே. இதில் வந்து கண்ணு தெரியாம பட்டன்ஸை ஹைடு பண்ணால் ரொம்ப இதில்
I need to know you can survive the journey.
Then we leave for the mountain?
ஆ நல்லா ஆட முடியுது. இன்னும் போக போக எவ்வளோ கண்ட்ரோல்ஸ் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் பாருங்கள்.
Depends on you. Hunt. What did you find?
அந்த கண்ட்ரோல்ஸில் அதுக்காட்டி உனக்கு மூச்சு வாங்குதா?
Tracks. Not deer, though. I'll keep looking.
கிரேட்டோஸ்க்கு எத்தனை வயசுன்னா தெரில, ஆனால் பார்க்க ரொம்ப வயசான ஒரு மாதிரி தான் இப்போ இருக்கார். God of war four இது சி த்ரீல கொஞ்சம் இளமையாக தான் காமிச்சிருந்தாங்க. அதேமாதிரி வந்து நம்ம the God of War Ghost of Sparta போடுறான்னு இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு கமெண்ட்
More tracks?
There.
செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி போடுறேன்.
But they're too round. Could be a wild boar.
okay, என்ன எங்கே
Good.
Oh!
போகிறாங்கன்னு தெரியலையே, ஆனால் வேட்டைக்கு போகிறாங்கன்னு மட்டும் லைட்டாக தெரியும்.
Now what?
ஓகே, கேப் இருக்க ஏரியாவில் நம்ம பிஏ தொட்டால் ஜம்ப் பண்ணுவோமா?
This way, boy.
சரி ஓகே. ஏய் தாண்டிடுவியாடா? வாவ், நீ என்ன என்னை விட ஆமாம் இவன் சின்ன பையன்தான், நமக்கு தான் வயசாயிடுச்சு.
Oh. Wait, deer tracks. They're fresh. This way!
So sad. ம் ஓகே. ஓ கிரால் பண்ணிக்கின்னு இப்படி போனால் கிரால் பண்ணலாம் போல், அதாவது ஓடிக்கினே போனால். ஓ இந்த மான வேட்டையாட வந்திருக்காங்களா? ஐயோ ஓடி போயிடுச்சு.
Slow down, boy.
Sorry.
You are hunting deer, not chasing it.
Okay, back to game play.
Yes, Father.
என்ன பேசுறதுன்னு புரியலை. ரொம்ப போர் அடிக்குது. இல்லை இல்லை போர்லாம் அடிக்கல, நல்லா தான் இருக்கு.
You broke our bridge. How are we gonna get across?
இப்போ ஏதாவது அடிதடி ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி எனக்கு தோணுது.
Step aside.
ப்ளஸ் ஆக்ஸு. ஓ போடி, வேற ஏதோ தரமாக கொடுக்க போகிறாங்க. எல்லு. ஓகே ஓகே, இப்ப வந்துட்டு
Wow.
Go.
பாடி வேற லெவலு.
Oh.
ஐயோ ஜம்ப் பண்ண முடியலையே.
What happened here?
ஓ ஒய் கொடுத்து ரீகால் கொடுத்துடணுமா? Okay
There it is!
Hold!
மக்களே, செம்மையா இருக்கு மக்களே. ஓ மானுதோ கிடச்சிருச்சு. ஐயையோ நம்ம பையன் மிஸ் பண்ணிட்டான்.
What are you doing? Now his guard is up.
ஐயோ Kratos திட்டுறாரு மானவரியா,
Only fire! Only fire. When I tell you to fire.
I'm sorry.
Do not be sorry. Be better. Find it.
ரொம்ப பாவம். போய் வேட்டையாடுன்றாரு. இது இல்லாம போய் வேட்டையாடு அப்படின்றாரு போல.
Find it.
அவன் ஒரு பா அவன் பார்க்குறான். ஓகே, கிரேட்டோஸ் பாடுவார் அவர் ம ஒய்ஃபை நினச்சி, ஏண்டி விட்டு போன ஓ இதயம் கல்லா என்ன.
No!
என்ன யாரு? ஐயோ எனிமிஸ் வந்துட்டானுங்க கைஸ். போடு சண்டை சீனா வேற லெவலு. இதுக்கு தாண்டா இவ்வளோ நேரம் காத்து. உப்பா அடி வேற லெவலில் இருக்கு மக்களே கிராஃபிக்ஸ் சண்டை எல்லாம். இன்னும் இருக்கீங்களாடா? வாங்கடா, ரொம்ப நாள் ஆச்சுடா, ரொம்ப நேரம் ஆச்சுடா சண்டையை பார்த்து. கிரேட்டோஸோட அடி ஆரம்பம். ரம் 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 ஆரம்பம், ரம் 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 பேரின்பம், ஓ ரம் ரம் ரம். ஓகே போட்டு தக்கிட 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 டும் டாக் டடு டும் டாக் டாக் டும் டாக் டடு டும் டாக். ஓ போட்டு டும் டாக் டடு டும் டாக் டாக். ஐயோ எங்கேயோ போய் முட்டின்னு இருக்கேன். ஐயோ அப்பா லெஃப்ட் பிஹைண்ட் you அப்படின்றான். இர்றா நான் திரும்ப அதுதான் நம்மளை அச்சி காலி பண்ணுறோம் போலே. ஐ இல்லே பாவிங்க. ஏய் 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 கண்ணு தெரியும். ஓ ஒப்பா வாங்கு. யாருடா? நான் கிரேட்டோஸ்டா. ஓகே என்ன சொல்கிறாங்க? அது ஏதோ பண்ணால் ஏதோ வருமா, அது பண்ணால் அது வருமா. ஓகே ஆர் ஒன் கொடுத்தா பிளாக் பண்ணிக்கலாம். ஆர் ஒன்னா எல்டியா? எல்டின்னு நினைக்கிறேன். ஓகே எல்டி கொடுத்தா பிளாக் பண்ணிக்கலாம். அது கொடுத்துக்கின்னு இது பண்ணால் ஏதோ பண்ணுவான். ஓகே அடப்பாவி அடிரா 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 டே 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 ஒப்பா ஜஸ்ட்டு போடு வாங்கு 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 டொமல் டுன் டாக் டடு டுன் டாக் டாக் டுன் டாக் டடு டுன் டாக். ஆ நல்ல வேலை இப்போ கரெக்டாக திரும்பிட்டோம். இல்லை நம்ம கிரேட்டோஸ் இறந்துட்டு இருப்பாரே. முடிஞ்சிருச்சா? இல்லை இன்னும் ஒருத்தர் இருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே பார்க்கலாம். டுன் டாக் டடு டுன் டாக் டாக். அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஆமாம் முடிஞ்சிருச்சு. பக்கத்தில் எக்ஸ்பின்னு வந்துருச்சா?
Draugr?
அப்படி வந்துட்டாலே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
They've never come this close to our woods before.
Keep moving.
Okay இப்போ இவன் எங்கே போகிறான்? டேய் ஒரு இடத்துல நிற்க மாட்டியாடா பட்டுன்னு. என்ன அது இது பியா? ஏ கொஞ்சம் பின்னாடி வா பின்னாடி வா. Reverse reverse back gear ட்ரெங் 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 டிங் டிங் டிங். ஓகே எடுத்தாச்சு. ஓ ஹெல்த்தா? இப்போதான் நானே கவனிக்கிறேன். என்னடா எடுத்தோமோ ஒன்றுமே கிடைக்கலையேன்னு நினச்சேன்.
Up there!
ஐயோ டேய் டேய் எங்கடா ஓடுற? இர்றா வரேன். வா. ஓ அதுக்குள்ளே போதும் மக்களே அது.
You went in the old temple. But Mom told me never to go in there.
Okay இப்போ அதுக்குள்ளே போய் நீ என்னடா பண்ண போற?
We do what we please, boy. No excuses.
Daddy வேட்டையோட போறேன் அப்படின்னுவான். ஓகே உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம பி தொட்டா டோமா அப்பாடி எப்படியோ வந்தாச்சு. ஓகே ஓ அங்கே தான் இருக்குன்றான்.
Can I have my bow back now?
Okay என்ன சொல்கிறாங்க?
Can you hit it from here?
We should get closer.
O ஓகே, இது தாண்டணும்.
I went hunting with Mother a bunch of times.
ஏ தாண்டிட்டியாடா நீ? அடப்பாவி, அசால்ட்டாக தாண்டிட்டு இருக்கான்.
Never wanted to take me.
பின்ன நம்ம பையன்ல, சி கிரேட்டோஸ்
Why now?
It was her wish, and it was time.
பையன்ல திறமை இல்லாமையா இருக்கும். okay, O Y தொட்டாவே recall ஆகுது. ஓ இல்லை இல்லை, அது தப்பாக சொல்லிட்டேன். ஒய் தொட்டா ரீகால் தான் ஆகும். நம்ம ஆக்ஸ் முதுகில் வச்சுக்கிட்டே ஒய் தொட்டோன்னா அப்படி நம்ம கைக்கு வந்தது. இந்த சைடு பட்டன் தொட வேணாம், அது கொஞ்சம் நீங்கள் கவனிச்சிக்கோங்க. ஓகே, இவன் அந்த மானத்தேடியே நம்மளை எங்கேயோ கோத்து விட்ருவான் போல இருக்கே. டேய் தம்பி, சரியில்லடா பார்த்துக்கோ. ஓகே, அது எப்படி பண்ணுறதுன்னு தெரில. ரொம்ப நேரம் அதை சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஏ தொட்டா இதுவாகும். ஓகே போட்டு. வாவ், செம்மையாக இருக்கு மக்களே. இப்போதான் டாக்டரு டாக் டாக் போடு வாங்கு, டொமல் டொமல் போட்டு போடு ரெண்டு அழு போ அடி செதறானுங்க பசங்க. போட்டு வேற லெவலு. போ அடி அடி அடியில் ஒவ்வொன்று இடி மாதிரி உழுது. பின்ன கிரேட்டோஸ் அடினா சும்மாவா? என்னது அது ஏதோ சொல்லுவாங்களே, மறந்துட்டேன். ஓகே டே நெக்ஸ்ட் யாரா? அவ்வளோதானா? ஐயோ நம்ம பையன். ஓகே போடு இவனா? ஓகே டாக்டரு டாக் டாக் டாக்டரு டாக்டர். ஓகே டே டே சீக்கிரம் வாடா, உன்னை முடிச்சு விட்டு நான் கிளம்புறேன். ஓகே, மனுஷனா கிரேட்டோஸா? சி ஆத்மாவா கிரேட்டோஸான்னும் போது கிரேட்டோஸ் தான் ஜெயிப்பார். ஓகே முடிஞ்சு. என்னடா அது, எவன்டா அவன் பின்னாடி? டேய் எனக்குன்னே வருவீங்களாடா வருஷ கட்டின்னு? அடப்பாவீங்களா. ஏய் வாங்க, ஏய் அடியை வாங்கி தொலை. ஐயோ அடிக்க வரான். போ அடி, ஒரு அடி அஷ்டல என்ன? வாங்கு வாங்கு. ஏர்லயே முடிச்சு விட்டாச்சு. ஓ எக்ஸ்பி வந்ததானே, நானே மறந்துட்டேன் பட்டுன்னு ஒரு சமயத்தில். ஃபைனலாக நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துச்சு. இந்த கேம் பிளே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
I found some.
ஓகே, இது மாதிரி ஒரு நல்ல கேமில் நம்ம அப்புறம் சந்திக்கலாம். பாய்.